கோவையில் தேமுதிக சார்பில் நடைபெற்ற பொங்கல் விழாவை அக்கட்சியின் மாநகர மாவட்ட செயலாளர் சிங்கை கே சந்துரு கலந்து கொண்டு துவக்கி வைத்து சிறப்பித்தார். பத்மபூஷன் தெய்வ திரு கேப்டன் அவர்களின் அருள் ஆசியுடன் தேமுதிக கழக பொதுச் செயலாளர் மக்கள் தலைவி திருமதி அன்னியார் அவர்களின் ஆணைப்படி உலக தமிழர்கள் அனைவரும் தமிழர்களின் பாரம்பரிய பொங்கல் திருவிழாவை சிறப்புடன் கொண்டாடி வரும் நிலையில் அதன் ஒரு பகுதியாக தேமுதிக சார்பில் கோவை பீளமேடு பகுதி கழகத்தின் சார்பில் பீளமேடு ரொட்டிக்கடை மைதானத்தில் பீளமேடு பகுதி கழகம் 26வது வட்டக்கழக செயலாளர் சிட்டி ராமச்சந்திரன் ஏற்பாட்டிலும் அக்கட்சியின் பகுதி கழக செயலாளர் பன்னீர்செல்வம் தலைமையிலும் மாபெரும் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு பாரம்பரிய முறைப்படி பொங்கல் வைத்து சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்த விழாவை தேமுதிக மாநகர மாவட்ட செயலாளர் சிங்கை கே சந்துரு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பொங்கல் விழாவை துவக்கி வைத்தார். மேலும் காலையில் பொங்கல் வைத்து அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்பட்டது. பொதுமக்களுக்கு காலை முதல் பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு மாலையில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது. மேலும் இந்த விழாவில் மாநகர் மாவட்ட துணை செயலாளர் கோவிந்தராஜ் முன்னிலையில் நடைபெற்ற இந்த விழாவில் அவைத் தலைவர்கள் சக்திவேல், பொருளாளர் கோழிக்கடை தேவா, பகுதி கழக துணை செயலாளர்கள் வடிவேல், ராஜேஷ், பிரதிநிதிகள் சுரேஷ், வேல்முருகன், சுந்தரம், பகுதி மகளிர் அணி செயலாளர் சிட்டி அழகு ராணி, கற்பகவல்லி, சிங்கை பகுதி 56வது வார்டு ஹசன் முகமது பாண்டி உட்பட தேமுதிக கழகத்தின் முக்கிய நிர்வாகிகள், தொண்டர்களும் கலந்து கொண்டனர்.
கேப்டன் புகழ் ஓங்குக. தேமுதிக கழக பொதுச் செயலாளர் மக்கள் தலைவி திருமதி அன்னியார் அவர்களோட ஆணைப்படி கோவை மாநகர் மாவட்டம் பீளமேடு பகுதி கழகம் 26வது வட்டக்கழகத்தின் சார்பாக பொங்கல் விழா இங்கே கிட்டத்தட்ட ஒரு 51 பொங்கல் பானைகள் வைத்து பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்றால் மக்களுக்கெல்லாம் போது சந்தோஷமில்லாத ஒரு பொங்கலாக இருக்கின்றது. ஏனென்றால் அனைத்து கட்சி தலைவர்களுமே இந்த பொங்கலுக்கு பொதுமக்களுக்கு 1000 ரூபாய் வழங்க வேண்டும் என்று எல்லா கட்சியிலும் கேட்டாங்க. தோழமை கட்சியில் இருக்கின்ற முன்னாள் முதலமைச்சரும் இந்நாள் எதிர்க்கட்சி தலைவருமான அன்பு சகோதரர் எடப்பாடியார் அவர்கள் சட்டமன்றத்திலே அவருடன் சேர்ந்து அமைச்சர்கள் அனைவருமே குரல் கொடுத்த பொழுதும் கூட அதற்கு செவி சாய்க்காத திராவிட மாடல் என்று சொல்லிக்கிற கொண்டு ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற இந்த ஸ்டாலின் அவர்கள் கோவை மாநகர் மாவட்டம் பீளமேடு பகுதி கழகம் 26வது வட்டக்கழகத்தின் சார்பாக பகுதி கழக செயலாளர் அன்பு சகோதரர் பன்னீர்செல்வம் அவர்கள் தலைமையிலும் 26வது வட்டக்கழக செயலாளர் அன்பு சகோதரர் ராமச்சந்திரன் அவர்களுடைய ஏற்பாட்டிலும் 51 பொங்கல் பானைகள் வைத்து கரும்புகள் அனைத்தும் அங்கே வைக்கப்பட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள், பொங்கல் இனிப்பு வழங்குவதோடு அதே போல் பெண்களுக்கு இங்கே இலவச சேலை வழங்க இருக்கின்றோம். அது கோவை மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் எங்களது கோவை மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நிகழ்ச்சி முடிந்தவுடன் மாலை வரை பெண்களுக்காக கோலப்போட்டி, ஆண்களுக்கான 100 மீட்டர் ஓட்டப்பந்தயம், 400 மீட்டர் ஓட்டப்பந்தயம், உரியடித்தல், அதே போல் பெண்கள் அதாவது இந்த மியூசிக்கல் சேர், அதாவது இசை நாற்காலி, இது அனைத்து போட்டிகளுமே இங்கே திறம்பட நடக்க இருக்கின்றது.